Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களோடு இருப்பதாக. அருமையானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் அறுபத்தி ஆறு பதிமூன்று படி, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் தேற்றுவேன். பாருங்க, ஆண்டவர் கலங்கி போன சோர்ந்து போன எத்தனையோ பேர் உண்டு பாருங்க. தாயினால தேற்ற முடியாதவர்கள், தகப்பனால தேற்ற முடியாதவர்கள், நண்பர்களால தேற்றப்பட முடியாதவர்கள். சங்கீதம் இருபத்தி ஏழு பத்தின்படி தகப்பனால் தை தாயினால் கைவிடப்பட்டவர்கள். இப்படிப்பட்டவர்களை தேவனை நம்பும்போது, இயேசுவை நம்பும்போது, அவருடைய வார்த்தையை நம்பும்போது, அந்த மனிதனுக்கு அவர் சொல்லுகிற ஆறுதலான வார்த்தை, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல தேற்றுவேன். கீழே சொல்றாரு, நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள், எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். தேவன் சந்திக்கிற இடத்திலே தேற்றப்படுவீர்கள், தேவன் விசாரிக்கிற இடத்திலே தேற்றப்படுவீர்கள். இதைத்தான் நீங்க லூக்கா சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முப்பத்தி மூன்று ஆண்டு இந்த பூமியிலே ஊழியர் செய்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பிறகு கைவர்களாலே கொலை செய்யப்பட்டு அவர் அடக்கம் பண்ணப்பட்டபடியால் அவர் சொல்கிறார், நான் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து கொள்வேன் என்று மூன்றாம் நாள் சொன்னபடியே உயிரோடு எழுந்து அவரை நம்பினவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து அதுல ஒன்றாம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனத்தில், எருசலேம் விட்டு போகாமல் இருங்கள், எருசலேமிலே காத்திருங்கள். ஒரு மனிதன் எப்போ தேற்றப்படும்? எருசலேமாகிய தேவ சபையிலே, எருசலேமாகிய அவர் கூடுகிற இடத்திலே காத்திருக்கும்படியாக செய்கிறார். நிறைய பேர் எபிரேயர் பத்து இருபத்தைந்து படி சபை கூடுதலை விட்டு விடுகிறார்கள். சபை ஏன் கூடுகிறது? தேவனுக்காக காத்திருக்கும் போது தேவன் அவர்களை தேற்றுகிறார். வறுமையிலே, ஏழ்மையிலே, கண்ணீரிலே கைவிடப்பட்டு தோல்வி அடைந்தவர்களை திடப்படுத்தி தேற்றுகிறார். எப்படி தேற்றுகிறார்? ஒரு தாய் அந்த பிள்ளை அழும்போது, புலம்பும் போது, ஆகாரம் இல்ல பசி எடுக்கும் போது, சக பிள்ளைகள் அடித்து விடும் போது அந்த பிள்ளைக்கு ஆதரவாகி தேற்றுகிறது போல, இந்த உலகத்தில் எத்தனை கேடுகள், இன்னல்கள், துன்பங்கள் வரும்போது தேவனை வழிபடுகிற மக்களை தன் தூய ஆவியை கொண்டு, தன் வல்லமை கொண்டு அவர் தேற்றுகிறார். நீங்க சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்றை படிக்கும் போது, கர்த்தர் தம் சடத்துக்கு பலன் கொடுப்பார், சமாதானத்தை அருளி அவர்களை தேற்றுவார். அப்ப ஆண்டவர் தாய் போல தேற்றுகிறவர். அவர் அவர் நம்பினவர்களை கைவிடாத ஆதரிக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே அவர் என்ன செய்யறாரா, என்றென்றைக்கு நம்மோடு இருக்கக்கூடிய சத்திய ஆவியாக ஒரு தேற்றரவாளன் அவர் அவரை நம்பினவர்களை அவர் தேற்றுகிறார். என் துன்பத்திலே நீரே எனக்கு ஆறுதல் தான் சொல்கிறார். நம்முடைய துன்பத்திலே துயரத்திலே அவர்தான் நமக்கு ஆறுதல். நீங்கள் ஆண்டவராக இயேசுவை நீங்கள் நம்பி பாருங்கள், விசுவாசித்து பாருங்கள். அவர் உங்களை காயங்களை கட்டி கண்ணீரை துடைத்து அவர் நம்மை ஆற்றுவார், தேற்றுவார். என்னுடைய துன்பத்திலே நீரே எனக்கு ஆறுதல் என்று ஒரு பக்தர் சொல்லுகிறார். மக்களை, இன்றைக்கு அவர் யாராக இருக்கிறார்? ஒரு தாய் தேற்றுவது போல. இந்த தாய் கூட சில சமயத்துல மறந்து போவாங்க. தாய் தன் பாலகனை மறப்பாலோ, அவள் மறந்தாலும் நான் மறப்பதில்லை. அப்போ ஒரு தாய்க்கு மேலாய் அவை நம்மை ஆதரிக்கிறார். இந்த நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்தீரே. அவர் நம்மை ஆதரிக்கிறவரும் அவர் நம்மை அரவணைக்கிறவரும் நம்மை ஆற்றுகிறவரும் நம்மை தேற்றுவருமாய் இருக்கிறார். அந்த தேவனை நீங்கள் நம்பி பாருங்கள். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் உங்கள் காயங்களை ஆற்றி கண்ணீரை துடைப்பார். நீங்கள் தேவ ஆலயத்தில் வருகிற போது, வசனத்தை கேட்கிற போது, பிரசங்கத்தை கேட்கும் போது, பாடலை கேட்கும் போது, ஜெபம் பண்ணும்போது, கூட ஜெபிக்கும் பொழுது முதல் உங்கள் இதயம் தேற்றப்படுகிறது, உங்கள் காயங்கள் ஆற்றப்படுகிறது. என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள் என்று சொன்னாரே, நான் நானே அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கிற கர்த்தர் என்று சொன்னாரில்லை, அவர் நமக்கு ஆறுதல் அளிப்பார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று நாலின்படி அவர் நமக்கு ஆறுதல் அளிப்பார். நீங்கள் அவர் நம்பி பாருங்கள், இயேசு உங்கள் கண்ணீரை துடைப்பார், ஆறுதல் அளிப்பார். லூக்கா சுவிசேஷம் ஏழுல ஒரு தாய் தன் பிள்ளை இழந்து போகிற போது அவர் கண்ணீரை துடைத்து அழாதே என்று அவர்களை தேற்றினார், ஆறுதல் படுத்தி. தாய்க்கே ஒரு ஆறுதல் தேவை, ஒரு சமாதானம் தேவை. இயேசு அதை தந்தார். உங்கள் கண்ணீர் எதுவாக இருந்தாலும், உங்கள் வேதனை எதுவாக இருந்தாலும் அழாதே என்று சொல்லி உங்களை ஆறுதல் படுத்தி ஒரு தாயை போல உங்களை தேற்றுவார். இந்த வேத வாக்கியத்தின்படி நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். தாயை போல இறைவன் வந்து இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.